Praise the Lord. Hallelujah. மாறுபாடான இருதயம் உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள்னு சொல்லி நேற்றோடு முடித்தேன். இருபத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கையோடே கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். ஆமீன். ஹல்லேலூயா. கையோட கை, தவறுகள் செய்கிறவனோட நம்ம கை கோர்த்து நடந்தோம்னு வச்சுக்கோங்க, அவன்தான் துஷ்டன். அந்த துஷ்டன் என்னைக்கு பண்ண மாட்டான், தண்டனைக்கே தப்ப விட முடியாது, தப்பிக்கவே முடியாது. நேற்று துஷ்டனா என்னன்னு சொன்ன, தீமையை செய்து வருகிறவன், தீவினையே நினைத்து கொண்டிருப்பவன், அடுத்தவங்களை கெடுக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தீமையானவன் சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஒரு நிமிஷம். கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். நீதிமானுக்கு என்ன உபத்திரவங்களோ பாடுகளோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, மதிக்கேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்கித்துக்கு சமானம். மதிக்கேடுன்னா நான் என்ன சொன்னேன், அழகாக நடக்கணும், அறிவாக நடக்கணும், இது எல்லாமே மதிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மதிக்கேடாய் நடக்கிறவங்க வந்து இதற்கெல்லாம் எதிர்ப்பாய் நடக்கிறவங்க. நல்லது எதுன்னு தெரியாது, நல்லது கெட்டது எதுன்னு தெரியாது, கெடுதலே செய்யணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தவங்களை வாழ வைக்கணும்னு எண்ணமே இருக்காது. இது எல்லாம் மதிக்கேடாய் நடக்கிற ஸ்திரீகள். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பன்றின் மூக்கில் உள்ள பொன் மூக்கித்துக்கு சமானமாக. பன்னிக்கு எங்கே இருக்குது மூக்கு? அதுக்கு போய் மூக்குத்தி வச்சா நல்லா இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு கேடுக்குள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்றத அதில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம வாசிக்கலாம். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதுதாங்க முக்கியமான, இனிமே வரப்போகிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான வசனங்கள். இதை நம்ம அதிகமாக தியானிக்கணும். பாருங்க, நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. நீதிமான்கள் எப்பொழுதும் எப்படி ஆசைப்படுவாங்களாம்? நன்மையான காரியங்கள், ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், அடுத்தவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும், இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும், இவங்களுடைய தேவைகளை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேரில் உதவி செய்யணும்னு மனசு இருக்கும், ஆனால் என்ன இருக்காது, பணம் இருக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பண வசதி தான் குறைவாக இருக்கணும். ஐயோ இவங்களுக்கு ஏதாவது கிலோ நம்ம செய்யணுமே அப்படின்னு நினச்சி பார்த்தா அவங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் அதெல்லாம் செய்து கொடுக்க அவங்கக்கிட்ட பணம் இருக்காது. அதனால தான் நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும் அப்படின்னு நம்ம நேற்று தினத்தில் துன்மார்க்கன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவனுடைய தீமையான காரியங்கள் எல்லாமே தேவனுக்கு கோப ஆக்கினையை உண்டு பண்ணுகிறதா இருக்குமா. கோபம் வந்துட்டாலே அந்த ஆக்கினை தீர்ப்பு என்பது அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. வாரி இறைத்து, யார் வாரி இறைச்சாங்க பார்த்தீங்கன்னா ரெபெக்காள் என்கிறவங்கள நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்பதாகவே ஆபிரகாம் சாரி ஈசாக்குடைய சாரி ஆபிரகாமுடைய ஊழியக்காரனாக இருக்கிற அந்த எலியேசார் தான் வராரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, என்னோட ஆபிரகாம் சொல்லி அனுப்புகிறாரு, என் மகனுக்கு தன்னுடைய உறவினர் முறையில் போய் பொண்ணு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி இவரும் போகிறாரு. அந்த பொண்ணு யாருன்னு இவருக்கு தெரியாது. அதனால இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் போகிறது என்னுடைய ஒட்டகங்களுக்கும் என்னுடைய எல்லா ஒட்டகங்களுக்கும் என்ன பண்ணணும், தண்ணீர் மொண்டு இறைக்கிறவளே என்னுடைய எஜமானனுக்கு கும் மனைவியாக வரணும் அப்படின்னு பாருங்களேன். இவருக்குள்ள யாரோ ஒருவருடைய உதவியாக இருக்கிறாரு, ஒரு வேலைக்காரராக இருக்கிறாரு. அவங்களுக்கு போய் நன்மை செய்யணும்னு யாராவது நினைப்பாங்களா இந்த உலகத்தில்? ஏ அப்படின்னா போட்டோம் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் இவர் நினைக்கிறாரு அவர் நல்லா இருக்கணும். இதுதாங்க நன்மை. நன்மையான இருதயத்துக்கு என்னதான் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். தீமையான இருதயத்துக்கு என்ன கிடைக்குதோ அது தீமையை தான் அதில் போய் முடியும். அவர் என்ன பண்ணுறாரு, நினச்சிட்டே போகிறாரு. அதே போல் ரபேக்கால்ன்றவங்க எதிர வராங்க. அவங்க தண்ணி மொண்டுட்டு இருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, எனக்கு தாகத்துக்கு தான் அப்படின்னு தான் கேட்குறாரு. தாகத்துக்கு தான் சொன்ன மாத்திரத்தில் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அவருடைய ஒட்டகங்கள் எல்லாத்துக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வாரி இறைக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை விருத்தி அடையுது.
அவங்க வாழ்க்கை என்னவா இருக்குது? விருத்தி அடைகிறதா இருக்கிறது. அடுத்தது பாருங்க, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. பிசினித்தனம் கொஞ்சமாக கொடு, நிறைய தான் இருக்கும், ஆனால் கொடுக்க மனமே வராது, கிள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதில் ஒரு திருப்தியே இருக்காது. ஆனால் அப்படி வறுமை, ஐயோ நமக்கு இல்லையே நமக்கு இல்லையே நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் வறுமை கண்டிப்பாக உண்டு. அடுத்தது பாருங்க, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். இவங்க யாரு? உதார குணமுள்ளவங்க. இந்த ரெபேக்காள்ங்கிறவங்கள தான் நான் சொல்கிறேன். அவங்க பாருங்க, தண்ணீர் பாய்ச்சிட்டே இருந்தாங்க எல்லாத்துக்குமே. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க ஆண்டவர் பாருங்க, அவங்க தகப்பன் வீட்டில் இருந்து ஒரு பொருள் வரலங்க, மாமனார் வீட்டில் இருந்து எல்லா பொருளும் போச்சு. எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் அப்படின்னு சொல்லி, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. அவனுடைய அது அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறுச்சு. தானியத்தை கட்டி வைக்கிறவன் ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். தானியத்தை, தானியம் அப்படின்னு சொல்லும் பொழுது உணவுப் பொருட்கள், தானியங்கள், அதுதான். அதை கட்டி வைக்கிறவன் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம், சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற தானியம் அழுகி போகாமல், அதை கெட்டு போகாமல் யாருக்காவது கொடுக்கலாம், உபயோகப்படுறவங்களுக்கு அதை என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அவங்க தலையின் மேலே அது ஆசீர்வாதங்கள் தங்கும். அடுத்தது பாருங்க, நன்மை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமையை தொடர்கிறவனுக்கோ தீமையே வரும். நன்மையான காரியத்தை, ஐயோ இதில் வந்து ஒரு கெடுதலும் வந்துடக்கூடாது, இது யாருக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாது, எல்லாருக்கும் நன்மையாக முடிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு என்ன பண்ணுறாங்களாம், தயை பெறுவான். தயை அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய தயவு என்னாலும் அவங்களுக்கு கிடைக்கும். தீமை செய்கிறவனுக்கோ தீமையே வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தீமைனாலே கர்த்தருக்கு பயப்படுதல் இல்லாத காரியங்கள், அடுத்தவர்களை கெடுக்கணும்னு காரியங்கள், இது எல்லாமே தீமையில போய் முடியும். அடுத்தது பாருங்க, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். தன் ஐஸ்வர்யத்தை, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட வசதி இருக்குது, அது மூலியமா எல்லாத்தையும் வாங்கிடலாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க விழுந்து போகிறவர்களாய் காணப்படுவாங்க. உடல் பலத்தையும் நம்புகிறவங்க. ஆனால் இந்த பலத்தையும் இந்த ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தவர் ஆண்டவர் தான். அவரை தான் நம்ம நம்பணும். இந்த காரியத்தை என்னால் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு சொல்லி நம்ம தான் அவரிடத்துல கேட்கணும். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். துளிர் விடுகிற காரியங்களை பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு செடியில் துளிர் விடும் பொழுது அது பார்க்கும்பொழுதே ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த துளிர் விடுகிறதை நீதிமான் என்ன பண்ணுவான்னா தழைப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்தரிப்பான், மூடன் ஞானம் உள்ளவனுக்கு அடிமையாவான்.
காக்காவுடைய வீட்டை கலைக்கிறது. அவங்க என்ன காற்றை சொன்ன காற்றை கண்ணில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அது போல தான் அவங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். சுதந்திரம் எதுவுமே இருக்காது அப்படின்றது அதில் சொல்லப்பட்டிருக்கு. மூடன் ஞானம் உள்ளவனுக்கு அடிமை. மூடத்தனமாக இருக்கிற ஒரு மனுஷன், முரடனாக இருக்கிற மனுஷன், ஞானமே இல்லாத ஒரு மனுஷன் ஞானம் உள்ளவனுக்கு அடிமையாக இருக்கிறான். அவர்களை நம்ம ஆதாயப்படுத்த ஒரு நீதிமானா இருந்தாரு. அவங்களுக்கு பூமியில என்ன பண்ணாரு? சரி கட்டுகிற காரியத்தை ஆண்டவர் பூமியிலே செஞ்சுட்டாரு. ஏன்னா அநேக அநேகர் வந்து அவரை தவறா பேசினாங்க. அதே போல் ஆபிரகாமுக்கு கூட ஆஹ் எவ்வளோ இக்கட்டுகள் இருந்துச்சு, எவ்வளோ அவமானங்கள் இருந்துச்சு. ஆனா பூமியிலே அவங்களுடைய பலனை கர்த்தர் சுதந்திரிக்கும்படியான கிருபையை செஞ்சாரு. பலன் அதுதாங்க, நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும், துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், துன்மார்க்கமாய் மனுஷன் கோபாக்கினை தீர்ப்புகளை போய் முடியுமா அப்படின்னு சொல்லி பைபிளை இன்னைக்கு நம்ம அநேக வசனத்தை நம்ம தியானிச்சோம். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க நீதிமானாய் நடக்க ஆதாயப்படுத்தி கொள்ளுங்க. துன்மார்க்கம் வேணாம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம். அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை தான் ஆண்டவர் புசிக்காதீங்கன்னு சொன்னார். விருட்சத்தின் கனியை புசிக்காதீங்கன்னு சொன்னார். அது புசிச்சதுனால வந்த விளைவு தான் இன்றைக்கு நம்மளும் பாவத்திலே பிறந்து பாவத்திலே வளர்ந்துட்டு இருக்கோம். அந்த பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியானவர் தான் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து கொண்டார்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு புசிக்க கொடுப்பார். நீதிமானாய் நடந்தோன்னா, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொண்டோன்னா, சபைக்குள்ள அவர்களை வழ வச்சோன்னா, தேவனுக்காக அவர்களை பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்தினோமானால் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு புசிக்க கொடுப்பார். உங்களுக்கும் அதை புசிக்க கொடுப்பார். நீங்களும் ஆத்துமா ஆதாயப்படுத்துங்க. ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்க. துன்மார்க்கரமாய் நடந்து கொள்ளாதீங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு அருவருக்கிற காரியங்கள், இது எல்லாவற்றிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? விடுதலை பெறணும். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை பொழுதுல உம்மை நோக்கி பார்க்கும்படி நீர் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ஏசப்பா. எங்களிடத்துல இருக்கிற குற்றங்கள், குறைவுகள், பாவங்கள் எல்லாவற்றும் ஒரு விசை தயவா எங்களை மன்னித்தருள வேண்டும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாளில கூட ஆண்டவரே பதினோராம் அதிகாரத்துல இருபத்தொன்னுல இருந்து கடைசி மட்டும் ஆண்டவரே தியானிக்கும்படியான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீங்களே அப்பா. வாரி இறைக்கிறவர்கள் தான் விருத்தி அடைய முடியும்னு சொன்னீங்கப்பா. அதிக பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு என்று சொல்லப்பட்டது ராஜா. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும்னு சொன்னீங்களே.
எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் சொன்னீங்களே, அதுபோல் ஆண்டவரே தண்ணீர் பாய்ச்சின ஆண்டவரே அப்பா சோதரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ரெபெக்காளுடைய வாழ்க்கை கர்த்தர் ஆண்டவரே தண்ணீர் அவர்களுக்கு குடிக்க கொடுத்தீங்க ராஜா. ஆண்டவரே அப்பா சோதரிக்கிறோம் ஆண்டவரே, அவங்களுடைய வாழ்க்கை வளமாக வாழ்ந்தவங்கள ராஜா, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அவங்க நூ ஆண்டவர் ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு பலன் தந்தான் சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ராஜா. அதுபோல் அவங்க நூறு மடங்குகளை பலன் தரும்படி கர்த்தர் உதவி செய்தது போல இவர்களும் உணர்தார குணமுள்ள ஆத்துமாவா எங்களை மாற்றுங்க. நீதிமான்களாய் நடந்து கொள்ள எங்கள் இருதயத்தை திடப்படுத்துங்க. பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாளை தினத்துல கூட ஆண்டவரே பன்னிரெண்டாம் அதிகாரத்தை தியானிக்கும் பொழுது உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதாக ராஜா. உம்மை சோதரிக்கிறோம் தகப்பனே. எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துவார். ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் மூலம் ஜெபத்தை எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். நாளை தினத்துல பன்னிரெண்டாம் அதிகாரத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். God bless you.